ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா,
கிறிஸ்மஸ் வரப்போகுது இல்லையா?
அதனால குழந்தை இயேசுவே எங்கள் வீட்டுக்கு வந்து வரப்போகிறார்.
ஆமாம், வந்து வருஷம் வருஷம் எல்லார் வீட்டுக்கும் போய் சாமி கும்பிடுவாங்க. அதே மாதிரி இந்த வருஷம் கரெக்டாக ஒரு ரெண்டு டைம் கூப்பிட்டாங்க. ரெண்டு டைம் நாங்கள் வெளியில் இருந்தோம். அப்புறம் இந்த இன்னைக்கு கூப்பிட்டாங்க, வீட்டில் இருக்கோம் வாங்க அப்படின்னா வந்துக்கிருக்காங்க. எல்லார் வீட்டுக்கும் போயிட்டு சாமி கும்பிட்டு வருவாங்க. அதே மாதிரி இங்கேயும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு
சும்மாவா வந்து சாமி கும்பிடுவாங்க? குழந்தை இயேசுவை தூக்கிட்டு வந்து வீட்டில் வச்சு நம்ம குடும்பத்துக்காக ஜெபிப்பாங்க.
அதான் குழந்தைய சுற்றி
அந்த மாதிரி தான் இன்னைக்கு நம்மளோட குடும்பத்துக்காக நம்ம வீடு தேடி குழந்தை இயேசு வந்து ஜெபிக்க போகிறாங்க. குழந்தை இயேசுவை வச்சு எல்லாரும் ஜெபிக்க போகிறாங்க. அவங்களோட சேர்ந்து நம்மளும் ஜெபிக்க போகிறோம். அதை பற்றின பிளாக் தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவாக ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா,
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அது
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
மாதிரி நம்ம ஊர்ல இருந்தா வருவாங்க. பரவாயில்ல, ஒரு வீடு ரெண்டு வீடுக்கோசரம் கூட அங்கேருந்து வர்றாங்க. கிட்டத்தட்ட நம்ம ரெண்டு தடவை கால் பண்ணிட்டாங்க நாங்கள்.
ஆமாம், ரெண்டு வாரம் கால் பண்ணிட்டாங்க.
அதுக்கப்புறம் பரவாயில்ல, நான் கூட வரமாட்டாங்க அப்படின்னு நேற்று ஒரு நிமிஷம் இரு சாமி, நேற்று காலையில் கூட எங்கள் ஆயா கிட்ட சொன்னேன், இந்த வருஷம் வரமாட்டாங்க போல இருக்கு அப்படின்னு.
ஓகே.
பரவாயில்ல, அவங்களே கால் பண்ணி வீட்டில் இருக்கீங்களா வரோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம்
இப்போ வந்து அந்த வீதியில் வந்து போயிருக்காங்க. நம்ம ஊருக்காரவங்க நாங்கனுக்குள்ளே ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு குடும்பம் இருக்காங்க. அதனால அங்கே போய் ஜெபிச்சுட்டு இப்போ நம்ம வீட்டுக்கு வந்து வர போகிறாங்க. அதனால கரெக்டாக நாங்களும் இப்போ தான் வந்தோம். அவங்க வந்து கால் பண்ணிட்டாங்க. நாங்களும் வெளியே தான் இருந்தோம். ஏங்க
அதான் திண்டுக்கல்ல தான் இருந்தோம். இப்போ தான் வந்தால் அவங்களும் ஃபோன் பண்ணிட்டாங்க.
இப்போ தான் வந்தோம், கால் பண்ணாங்க. நம்ம வந்து வீட்டில் வந்து சாமிக்கு விளக்கு வந்து பொருத்தி வச்சுருக்கோம்.
ம்
பாருங்க,
இருபது பத்துச்சு.
மெழுகுதிரி வந்து வாங்கி வச்சுருக்கோம். ஏன்னா அவங்க வந்ததுக்கப்புறம் பொருத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்குள்ள வாசப்படிக்கிட்டே வந்தாங்கன்னா நம்ம மெழுகுதிரியை பொருத்தி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து நினச்சிட்டு இருக்கோம்.
ம்
வர்றவங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸு இல்லைன்னா நம்ம நம்மளுக்காக அங்கேருந்து வராங்களே, ஏதோ நம்மளால் முடிஞ்சது நம்ம வந்து வாங்கி வைக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பிஸ்கட் வாங்கி வச்சுருக்கோம்.
ம் பிஸ்கட் வாங்கி.
ஒரு சாமி சாமிக்கு கொடுத்துட்டதுக்கப்புறமா நம்ம வந்து எத்தனை பேர் வராங்க என்ன இதுன்னு தெரில. அதனால ரெண்டு பாக்கெட் நம்ம வந்து வாங்கியாச்சு.
ம் எல்லாத்தையும் கூப்பிட்றேன். வாங்க.
கையில் ஏற்றுங்க, கையில் ஏற்றுங்க. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆமென். உன் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எங்களை எந்நாளும் அன்பு செய்து வழிநடத்தக்கூடிய அன்பு தந்தையே இறைவா, உம்முடைய திருமகனுடைய பிறப்பினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியை கொடுத்தது போல இதோ இந்த இல்லத்திலே உம் திருமகனுடைய பிறப்பு விழாவை எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய இவர்களுக்கு இந்த ஆண்டு முழுவதும் உம்முடைய திருமகனுடைய பிறப்பின் மகிழ்ச்சியை நிறைவாக கொடுத்து ஆசீர்வதித்தது போல இந்த பிறக்க இருக்கக்கூடிய புத்தாண்டிலும் நீர்தாமே இவர்களை இன்னும் நிறைவாக ஆசீர்வதித்து இவர்களுக்கு நல்ல உடல் உள்ள ஆன்ம நலனையும் மென்மேலும் இவர்களுக்கு நல்லதொரு வளர்ச்சியை கொடுத்து உம் மீது கொண்டிருக்கக்கூடிய அசைக்க முடியாத நம்பிக்கையை வாழ்வாக்கி வாழ வரமருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாகவே மன்றாடுகிறோம்.
பிறந்திருக்கின்ற இயேசுபாலன் உங்களின் உள்ளங்களிலும் இந்த இல்லத்திலும் பிறந்து வரக்கூடிய அந்த புதிய ஆண்டிலே நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளையும் நிறைவாக ஆசீர்வதித்து நல்ல உடல் உள்ள ஆன்மநலன்களினால் எடுக்கக்கூடிய முயற்சிகளிலே வெற்றியை தந்து காக்கக்கூடிய அன்பு தெய்வமாக உங்களோடு தங்குவாராக. பிறந்திருக்கின்ற இயேசு பாலன் உங்களை நிறைவாக காத்து வழிநடத்துவாராக. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே We wish you a Merry Christmas.
ஆமென்.
We wish you a Merry Christmas.
We wish you a Merry Christmas and a Happy New Year. And a Happy New Year.
இல்ல, பிரிச்சு கொடுங்க ஒரு இது மட்டும் தம்பி
அங்கே கொடுத்துரு, அவங்கள்ட்ட ஆ எடுத்துக்கிட்டோம். மீனா, மீனா அவங்க எடுத்துக்கிட்டு நீ கொடு. ஆனா அப்படியே இல்லை.
அந்த அந்த பாக்கெட் கொடுத்து இல்ல இல்ல ஏ போ. அவங்க ஃபர்ஸ்ட். இல்ல இல்ல அப்படியே கொடுங்க. இந்த இந்த போதும் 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 போதும். இந்த சாமி. ஆ சரி.
அண்ணே, இப்ப எழுங்க அண்ணே. ஆ, ஓகே.
சாமி, அருவி ஹை ஸ்கூல், அருவி அருவி ஹை ஸ்கூல். ஜீவா
ஆ ஆ ஆ ஆ சரி.
பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்து எல்லாரும் ஓடு.
போய் எடுத்துக்க போ.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம ஊர்ல இருந்து ஃபாதரு, அப்புறம் நம்ம கோயிலில் ஜெபம் பண்ணுறவங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அவங்க வந்துட்டு ஜெபிச்சுட்டு போயிட்டாங்க. எப்போ வந்தாலுமே வருஷம் வருஷம் காலண்டர் வந்து கொடுத்துருவாங்க. ஹாப்பி கிறிஸ்மஸ் ஹாப்பி நியூ இயர்னு சொல்லிட்டு காலண்டர் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கி நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நான் பதட்டத்தில் வந்து எல்லாத்துக்கும் எப்பயுமே நம்ம இப்போ ஒரு பாக்கெட் ஓப்பன் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா அதை நம்ம அவங்கள தான் எடுத்துக்க சொல்லணும். நான் பதட்டத்தில் எடுத்து எடுத்து நான் கொடுத்துட்டு இருந்தேன். அது சங்கட்டமாகி போச்சு. அவங்க எதுவும் நினச்சிக்கிட்டாங்களா என்னமோ தெரில. நம்ம ஊர் சந்தியாப்பர் கோயில் காலண்டர். எங்கள் ஊரில் வந்து சந்தியாப்பர் கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸ். எதுக்காக அப்படின்னா நிறைய சாட்சிகள் வந்து சொல்லுவாங்க. நீரூற்றுறாங்க, நீரூற்று வந்து அடிக்கடி வந்து வரும். ரெண்டாவது நம்ம வீடியோ பார்க்குறவங்களே நிறைய பேரை நான் அந்த கோயிலில் பார்த்துருக்கேன். நிறைய பேர் கன்னியாகுமரி, ஏங்க கன்னியாகுமரி வேளாங்கண்ணிலேருந்துலாம் இங்கே வந்திருக்காங்க. ஒரு தடவை இங்கேருந்து அந்த எண்ணெய் எடுத்துகிட்டு போய் வச்சு, ஏங்க வேளாங்கண்ணியில் தட்டில் அந்த எண்ணெய் லைட்டாக தான் வச்சுருக்காங்க. அது பொங்கி வழிஞ்சு அது நியூஸ்லலாம் வந்துச்சு. அந்தளவுக்கு எங்கள் கோயில் வந்து ஃபேமஸ்ஸு. இப்போ எங்கள் கோயிலில் வந்து வேலை வந்து பார்த்துட்ருக்காங்க. சந்தியாப்பர் கோயிலுக்கு பின்னாடி இருக்க மாதா கோயிலை வந்து வேலை பார்த்துட்ருக்காங்க. அது முடிஞ்சது அப்படின்னா இன்னும் எங்கள் கோயில் வந்து நல்லா ட்ரெண்டிங்கில் போயிடும். எனக்கு தெரிஞ்ச சந்தியாப்பர் கோயில் நிறைய இருக்குது. ஆனால் எங்கள் ஊர் சந்தியாப்பர் கோயிலுக்கு என்ன ஃபேமஸ்னால், என்னைய பொறுத்த வரைக்கும் நிறைய சந்தியாப்பர் கோயில் நானும் போயிருக்கேன். ஆனால் எங்கள் ஊரில் இருக்க சந்தியாப்பர் கோயில் சாமியோட ஃபேஸ் கட்டு எந்த சந்தியாப்பர் கோயிலுக்குமே இல்லை. நான் அதை அடித்து சொல்லு. ஏன்னா இந்த சாமியை பார்த்த உடனே நம்மள அறியாமலே நம்மளுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வர மாதிரி நம்மளுக்கு எனக்கு வந்து ஒரு ஃபீல். ஏங்க வந்து கும்பிட்டு போயிட்டாங்க. இன்னும் நம்ம வீட்டில் வந்து ஸ்டார் வந்து வாங்கியே கட்டலை. இந்த விளாக் முடிக்கவங்களாட்டி நான் ஸ்டார் வந்து வாங்கி கட்டிடுவேன். ஸ்டார் வாங்கி கட்டினதுக்கப்புறம் கூட இந்த நான் விளாகை போஸ்ட் பண்ணுவேன். என்ன சொல்கிறேன்
அப்போ அடுத்த வருஷம் தான் போடுவேன்.
அப்படின்னு இல்லை, எங்கே கட்டுறது என்ன ஏதுன்னு தெரில, ஆ எங்கே லைன் இழுக்குதுன்னு தெரில.
எங்கே கட்டுறதுன்னு தெரில, எங்கே லைன் இழுக்கிறதுன்னு தெரில. அதுதான் பெரிய இதாக இருக்குது.
அதனால தான் நம்ம வந்து போடாமல் இருக்கோம்.
ஆமாம், என்னன்னு
ஓனர் அக்கா சொன்னாங்க, ஸ்டார் வாங்கி கட்டி விட்றேன் தரமீனா வாங்கி கட்டி விடுங்க அப்படின்னாங்க.
எங்கே லைன் இழுப்ப, எங்கே போடுவேன்?
அதை தான் நானும் அந்த அக்கா கிட்ட சொன்னேன், எங்கே மாட்டுறதுன்னு தெரில, இல்லைன்னா நான் வேணும் நானே வாங்கி மாட்டி விட்ருப்பேங்க்கா அப்படின்னு. சரி சரி மீனா அப்படின்னாங்க.
ம் இந்த இதில் மாட்டினா தான் உண்டு.
நேற்றே முந்தானே மூணு நாலு நாளைக்கு முன்னாடியே சொன்னாங்க.
இதில் மாட்டினா தான் உண்டு.
ம் இல்லைன்னா இதுலேருந்து இப்படி கட்டி தொங்க விட்டாங்க. இதுல இருந்துமே எங்கே லைன் இழுக்கிறது
லைன் அதென்ன அதென்ன அது ஒயரு.
இதா?
ஆ, அதில் ஒரு சுவிட்ச் இருக்கும்.
ம்
சுவிட்சை போட்டால் லைட் எரிய போகுது. இல்லைன்னா இங்கே இதுலேயே ஒன்று கனெக்ஷன் கொடுத்துருப்பாங்க.
சரி சரி. ஒரு பிஸ்கட் மட்டும் தம்பி கேட்டேன்னு எடுத்தேன், அதையும் சாப்பிட மாட்டேங்கிறேன். என் பிள்ளைக்கு யாராச்சும் வீட்டுக்கு வந்தால் தான் என் பிள்ளை இப்படி பண்ணிகிட்டே இருக்கும். அங்கே ஓடுறேன் இங்கே ஓடுறேன் அங்கிட்டு ஓடுறேன் இங்கிட்டு ஓடுறேன். நீங்கள் இந்த விளாகை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளோட சேனல் பார்க்குறவங்க உங்கள் ஊர்களில் இந்த மாதிரிலாம் வீடு தேடி வந்து குழந்தை இயேசுவை வீட்டில் வச்சு ஜெபிச்சுட்டு போவாங்களா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். என்னங்க
அதே மாதிரி சந்தியாபுரம் கோயிலுக்கு சந்தியாபுரம் கோயிலுக்கு வந்திருக்கீங்க.
என்னது? ஆ எத்தனை பேர் நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்க எத்தனை பேர் சந்தியாபுரம் கோயிலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஏங்க நெக்ஸ்ட் விளாக்ல பார்க்கலாம்.
ம்.
அது வரைக்கும் டாடா.